கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு அதனுடைய பதினாறாவது வசனம். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இந்த நாளிலே தேவனுடைய கிருபை நமக்கு என்றும் உள்ளதாய் காணப்படுகிறது. வனாந்தரம் என்று பார்க்கும்போது அங்கே நமக்கு சாதகமான இயற்கை சூழ்நிலை இருக்காது. நமக்கு சாதகமான எந்த அடிப்படை வசதிகளும் இருக்காது. நமக்கு சாதகமாக எந்த வசதிகளுமே அங்கே இருக்காது. இயற்கை நமக்கு எதிராக இருக்கும். அங்கே இருக்கிற நிலைமை நமக்கு எதிராக இருக்கும். சாய்ந்து கொள்ள நிழலுக்கு மரம் இருக்காது. உணவுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்காது. குடிநீருக்கு நல்ல தண்ணி இருக்காது. எதுவுமே அற்ற இடம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கே நமக்கு எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி, அங்கே நமக்கு எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றி, அந்த சூழ்நிலையிலே நம்மை பராமரித்து, தேவைகளை சந்தித்து, போதித்து, போஷித்து, தாங்கி தப்புவித்து வழி நடத்துகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். இந்த நாட்களிலேயும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளை கடத்தி செல்ல, ஒரு மாதத்தை கடத்தி செல்ல, வாழ்க்கையின் ஒரு நாளை தாண்டி செல்ல நமக்கு அடிப்படை ஆதாரம் இல்லாத சூழ்நிலையிலும், ஒருவேளை வருமானம் குறைவா இருக்கலாம், இல்ல எந்த ஒத்தாசையும் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்துக்காக நான் என்ன செய்வேன்? இந்த நாளை தாண்ட நான் என்ன செய்வேன்? இந்த வாரத்தை கடந்து போக நான் என்ன செய்வேன்? என்னுடைய கையிருப்பு குறைவா இருக்கிறது, என்னுடைய வருமானம் குறைவா இருக்கிறதே, என்னால் வேலை செய்ய முடியவில்லையே, உழைக்க முடியவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால் அவர் அற்புதத்தை செய்வார், அவர் அதிசயத்தை செய்வார். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது வனாந்தரத்திலே ஆண்டவர் ஜனங்களை நடத்தி இருக்கிறார். ஆமீன். எத்தனை அற்புதம்! குடிநீர் உற்பத்தி ஆகாது, அங்கே குடிநீரை கொடுத்தார். உணவு உற்பத்தி ஆகாது, அங்கே உணவை கொடுத்தார். பாதுகாப்பு அற்ற இடம், அங்கே பாதுகாத்தார். இயற்கை சாதகம் இல்லாத இடம், அங்கே அதை சாதகமாய் மாற்றி கொடுத்தார். இப்படி எந்த வசதியும் எந்த நம்பிக்கையும் இல்லாத இடத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் அற்புதமாக சாதகமாக மாற்றி கொடுக்க முடியும் என்றால், இந்த நாளிலேயும் ஒருவேளை நம்பிக்கை அற்று போன நிலைமையில இருக்கிற உங்களை தேவன் நிச்சயம் ஆச்சரியப்படும் விதமாக, அதிசயிக்கும் விதமாக அவர் சாதகமான காரியங்களை உங்களுக்கு ஒத்தாசையாக, உதவியாக, எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படுகிற நிலைமையில, சந்தோஷம் அடைகிற நிலைமையில, பாதுகாப்பாய் வாழுகிற நிலைமையில, தேவனோடு சேர்ந்து இருக்கிற நிலைமையில அவர் உங்களை மாற்றி கொண்டு போக வல்லமையாய் காணப்படுகிறார். ஆமென். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. தேவனுடைய கிருபை நம்மை நடத்தும். அவருடைய உதவி நமக்கு ஒத்தாசையாய் காணப்படும். அதனால இந்த நாளிலே எதை செய்வேன், எதை உண்பேன், எதை உடுப்பேன், எங்கு செல்வேன் என்று கவலைப்பட வேண்டாம். எந்த இடத்துல இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய கரம் உங்களுக்கு உதவியா இருக்கும். தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தினவரை துதியுங்கள். ஆமென். அங்கே அவர்களுக்கு ஒன்றும் குறைபடவில்லை. தேவன் அற்புதமாய் நடத்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒன்றும் குறைபடாமல் அவர் அற்புதமாய் நடத்துவார். அவர் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் உங்களுடைய எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் மேலாக நடத்தி கொண்டு போக வல்லமையாய் காணப்படுகிறார். அவரோடு சேர்ந்திருப்போம், கர்த்தரை துதிப்போம். அவருடைய கிருபை ஒருபோதும் உங்களை விட்டு விலகாது. ஆமென்.